Tech Pumps நிறுவனர் திரு ராஜ்குமார் அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
வணக்கம். வந்திருக்கும் அனைத்து சான்றோர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாலாசிங் எப்படி தெரியும்னா பங்கு சந்தை மூலியமாக தான் அவர் எனக்கு தெரியும். பங்கு சந்தைனோடனே வந்து யோசிக்கும் போது நம்ம கிட்டத்தட்ட $1 ட்ரில்லியன் வணிகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கோம். தமிழகம், இந்தியாவினுடைய GDP 3.8 trillion. கிட்டத்தட்ட ஒரு 176 நாடுகள் வந்து 1 ட்ரில்லியனை விட குறைவான ஜிடிபியில் தான் இயங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தா தமிழ்நாடு 176 நாடுகளுக்கு சரிசமமான ஒரு நாடு. அந்த மாதிரி ஒரு தங்க கட்டில் நீங்கள் வந்து உங்கள் வணிகத்தை பயணிச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து போக வேண்டியது வந்து இந்த பங்கு சந்தையை வந்து பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போகணும். என்னுடைய எதிர்பார்ப்பு வந்து வருங்காலத்தில் பாலாசிங் வந்து ஒரு பங்கு சந்தையின் ஒரு முக்கியமான ஒரு புரட்சி செய்யக்கூடிய அளவில் ஒரு சிந்தனை கொண்டவர் தான் பாலாசிங். அந்த அளவுக்கு தீவிரமான அவருடைய புத்தகத்தில் நிறைய பார்த்துருக்கேன், அவருடைய எழுத்துக்கள் அதெல்லாம். என்னுடைய வாழ்த்துக்கள் வந்து இதை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய திரும்ப நான் மறுபடியும் ஒரு தடவை குறிக்கிறேன். அதே மாதிரி ஐயா பேராசிரியர் சொல்லும்போது இந்த தலித் பற்றி பேசும்போது இன்னும் நிறைய வரலன்னாரு. அதுக்கு அவர் எழுந்து ஜெயகிருஷ்ண ஐயா அவர்கள் வந்து அதுக்கு ஆய்வு செய்யணும், தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னாங்க. அது உண்மையாகவே சிந்திக்க வேண்டிய விஷயம். ஒரு சில குறிப்புகள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு 12-13 மணி நேரம் ஒரு இடத்துல தொடர்ச்சியாக உட்கார்றது, அந்த வேலையை விட்டுட்டு வேற எந்த வேலையும் சிந்திக்காம இருக்கிறது, இது போன்ற சில நிகழ்வுகளை தொடர்ச்சியாக செய்யும்போது 100 விழுக்காடு வெல்ல முடியுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதை கண்டிப்பா நீயா நானா ஐயா ஆந்தனி இருக்கனால நீங்க இதை வந்து ஒரு தனி ஒரு நிகழ்ச்சியாவே செய்யணும். அதே மாதிரி நம்ம சரவணராஜா வந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு எலன் மஸ்கை பத்தி நினைவூட்டினீங்க, ஏதாவது செய்யணும்னா உடனே செய்யணும் அப்படின்னு. அப்படிதான் நானும் இருக்க முயற்சி பண்றேன். ஆனா அது நம்மளை சுத்தி இருக்கவங்க வந்து இப்படிலாம் இருக்கக்கூடாது, நிதானமா இருக்கணும், இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதய நோய் வந்துடும், வாழ்க்கையில பொறுமை தேவை, அது தேவை, இப்படி ஒரு குழப்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். அதுக்கும் நீங்க ஒரு நிகழ்ச்சி ஒன்று செய்யணும். இன்னும் இப்ப வந்து எலன் மஸ்க் மாதிரி இருக்கணுமா இல்ல சாதாரணமா இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு பெரிய மூன்றாவது இங்க திராவிடம் தமிழ் தேசியம் இப்ப நிறைய நம்ம பேசிட்டு இருக்கோம். எனக்கு ஒரு சின்ன சிந்தனை. இங்க நிறைய ஆய்வாளர்கள், நிறைய எழுத்தாளர்கள், நிறைய பயணிக்கிறவங்க இருக்காங்க, முக்கியமா ஜெயகிருஷ்ணய்யா அவர்கள் போன்றவங்க. இந்த திராவிடங்கிறது வந்து அந்த 4 மொழியில நம்ம சொல்றோம் இல்லையா, தெலுங்கு, மலையாளம், கன்னடம். அதில் இருக்கக்கூடிய 40-50 விழுக்காடு சமஸ்கிருத சொல்லதை நீக்கிட்டு ஒரு பொது மொழியை ஆக்கக்கூடிய முயற்சி ஏன் இங்க இருக்கக்கூடிய அறிஞர்கள் செய்யக்கூடாதுங்கிறது என்னுடைய அதுதான் சொல்றேன். அந்த தமிழ்ல வந்து மலையாளமும் தெலுங்கும் கன்னடத்தில் இருக்கக்கூடிய 40-50 விழுக்காடு சமஸ்கிருத சொல்ல எடுத்து ஒரு இணையான ஒரு சொல்ல போட்டு ஏன் ஒரு பொதுவான திராவிட மொழியாக்கி எப்படி பிரிக்கு மாதிரி போன்ற ஒரு நாடை உருவாக்கும் போது ஏன் திராவிட நாடுக்கான ஒரு கட்டமைப்பு வரக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோளா இங்க வைக்கிறேன். இதை பற்றி கொஞ்சம் சிந்திங்க நீங்க. எதுங்க ஒரு பொது மொழியா இருந்ததுன்னா இங்க இந்த தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடங்கிற வேறுபாடே இருக்காது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு 60 விழுக்காடு மொழியை திணிச்சு ஒரு மொழியை உருவாக்கும் போது ஏன் நம்ம திரும்ப அதே வேலையை நம்ம பண்ணக்கூடாதுங்கிற ஒரு சின்ன சிந்தனையை தான் நான் சொல்றேன் உங்ககிட்ட. நன்றி, வாழ்த்துக்கள் பாலாசிங். மேலும் பெரும் வளர்ச்சி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி திரு ராஜ்குமார் அவர்கள். அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்க வளர்தொழில் தமிழ் கம்ப்யூட்டர் இதழின் ஆசிரியர் ஜெயகிருஷ்ணன் அவர்கள்.